ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. இது வந்து கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி செரிமான பிரச்சனைக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. விட்டமின் ஏ சத்தும் இருக்குது. அதனால் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுங்க. பித்தப்பையில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள்லாம் நீக்குதாங்க இது. ரத்த சோகை இருக்கிறவங்க அடிக்கடிக்கு உணவில் இது சேர்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லது. வயிற்று புண்களையும் ரொம்பவே ஆற்றுது. ஓரளவுக்கு தெரிஞ்சாச்சு. இப்போ வந்து பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். பொரியல் செய்யும்போது இது வந்து இந்த ஜூஸ் எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்கன்னா ஒரு அரை லெமன் போட்டு ஜூஸ் எடுத்து குடிச்சிங்கன்னா இன்னும் பவர் ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ இந்த பொரியலுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு 4-5 பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு. இது வந்து பாசிப்பருப்புங்க. நம்மளுக்கு விருப்பப்பட்ட பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு பொரியல் பண்ண போகிறேன். நீங்கள் பிடிச்சதுன்னா கடலைப்பருப்பு இருந்துச்சுனாலும் அது போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு கூட பொரிக்கலாம். அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையான தேங்காய் துண்டுகள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்து துருவிட்டு வந்துடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 80 கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இதை ஊற வச்சு போடும்போது பருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ண மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது காயோட நடுவில் வாயில் கடிப்படும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 காஞ்ச மிளகா போட்டுங்க. அதிலே பூண்டு போட்டுங்க. எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. பருப்பு லைட்டாக வந்து ப்ரௌன் ஆன உடனே பூண்டு போட்டுருங்க. முதலே போட்டுறாதீங்க, ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க, ஃப்ளேவர் மாறிடும். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுப்போம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். பொரியல் செய்யும்போது எப்பவுமே அதிகமாக வந்து வெங்காயத்தை வதக்காதீங்க. நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து காயை எடுத்து போட்டுடலாம். நான் இன்றைக்கி துருவி செய்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு துருவி செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற தண்ணியிலே வேக வச்சிடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. இந்த காயிலேயே அப்படியே வந்து சிம்மில் வச்சு வதக்கி விட்டுடலாம்.
இந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுப்போம். நான் ஒரு அரை கிலோ காய் இருக்கோங்க. அரை கிலோ காய்க்கு ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போடுங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் பயிர் வகை வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் ஊற வச்சு, பட்டாணியோ மூக்கடலையோ ஊற வச்சு அவிச்சு இதில் போட்டு செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட இந்த காயை சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே பயிர் மூக்கடலை போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள் எப்படி செய்யணும்னு. இப்போ நான் ப்ளைனாக செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தீயை குறைச்சி வச்சு ஃப்ளேம் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மறுபடியும் 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ இந்த தேங்காவை வந்து ஜாரில் போட்டு நல்லா துருவிட்டு வந்துடலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலை ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா அதையும் போட்டுங்க வேணுன்னா. நான் வந்து இனி அடிக்கடிக்கு நான் வேர்க்கடலை போடுவேன். இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை போட்டு செய்கிறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வதக்கி விட்டுடலாம். ஃபுல்லாக வந்து தீ குறைச்சே தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. ஹையில் வச்சிங்கன்னா இதில் இருக்கிற தண்ணி தன்மைலாம் வற்றி காய் வந்து அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், 5 நிமிஷத்துலேயே எவ்வளோ வதங்கிருச்சு பாருங்கள். அதிகமாக வேக்காடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு 5 நிமிஷம் கழித்து தேங்காய் போட்டு இறக்கிடலாம். நான் இந்த பொரியலுக்கு ஒரு கால்வாசி எலுமிச்சை பழம் துண்டு எடுத்துருக்கேங்க. இதுலேயும் விட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து இந்த காய் வந்து ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். நம்ம காரம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு கால்வாசி பழம் வந்து லைட்டாக வந்து கடைசியில் பிழிஞ்சு விடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சாச்சுங்க. இப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ இதில் இந்த லெமன் கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஊற்றிட்டு இந்த தேங்காய் துருவலையும் பொட்டுக்கடலையும் போட்டு துருவி இருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். அவ்வளோதான். லெமன் ஊற்றுனதுனால உடனே வந்து நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். நல்லா கிண்டி கொடுத்து இறக்கிட வேண்டியது தான். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இதே ஸ்டைலில். கொஞ்சம் கூட பாருங்கள் அடியே பிடிக்கல பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து தீயை குறைச்சே வச்சு செய்யும்போது நல்லாவே வந்து நின்று வேகும். ஐயில் வைக்கும்போது எப்பவுமே வேகாது. பாருங்கள் எப்படி மாவு மாதிரி நஞ்சு போகுது பார்த்தீங்களா. 10 நிமிஷத்தில் எவ்வளோ சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.